தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் பூமியின் குடிகளே எல்லாரும் கத்தரை பாடுங்கள் கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள் ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள் கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார் எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள்தானே கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது ஜனங்களின் வம்சங்களே கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள் கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் கர்த்தர் ராச்சரிகம் பண்ணுகிறார் ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும் அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள் வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாக்கி சமுத்திரமும் அதை நிறைவும் முழங்குவதாக நாடும் அதில் உள்ள யாவும் களி கூறுவதாக அப்பொழுது கத்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் எல்லாம் எம்பியிருக்கும் அவர் வருகிறார் அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார் அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார் தொண்ணூற்றி ஏழாம் சங்கீதம் கர்த்தர் ராசரிகம் பண்ணுகிறார் பூமி பூரிப்பாக்கி திரளான தீவுகள் மகிழக்கடவது மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம் அக்னி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது பூமி அதை கண்டு அதிர்ந்தது கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகிப் போயிற்று வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது சகல ஜனங்களும் அவருடைய மகிமையை காண்கிறார்கள் சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக தேவர்களே நீங்கள் எல்லாரும் அவரை தொழுது கொள்ளுங்கள் சியோன் கேட்டு மகிழ்ந்தது கர்த்தாவே உம்முடைய நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் யூதாவின் குமாரத்திகள் களி கூர்ந்தார்கள் கர்த்தாவே பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர் எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர் கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள் அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார் நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார் அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார் அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார் பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள் சுரமண்டலத்தால் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள் சுரமண்டலத்தாலும் கீத சத்தத்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் கர்த்தராக்கிய ராஜாவின் சமூகத்தில் பூரிகைகளாலும் எக்கால சத்தத்தாலும் ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் சமுத்திரமும் அதன் நிறைவும் பூச்சக்கரமும் அதன் குடிகளும் முழங்குவதாக கர்த்தருக்கு முன்பாக ஆறுகள் கை பருவதங்கள் ஏகமாய் கம்பீரித்து பாடக்கடவது அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார் தொண்ணூற்றி ஒன்பதாம் சங்கீதம் கர்த்தர் ராசரிகம் பண்ணுகிறார் ஜனங்கள் தத்தளிப்பார்களாக்கு அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார் பூமி அசைவதாக கர்த்தர் சியோனில் பெரியவர் அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர் மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக்க அது பரிசுத்தம் உள்ளது ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது தேவரீர் நியாயத்தை நிலை நீர் யாக்கோவில் நியாயமும் நீதியும் செய்கிறீர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் படியிலே பணியுங்கள் அவர் பரிசுத்தம் உள்ளவர் அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடு பேசினார் அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளையையும் கை கொண்டார்கள் எங்கள் தேவனாக்கிய கர்த்தாவே நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர் நீர் அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீதி சரி கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருந்தீர் நம்முடைய தேவனாக்கிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பருவதத்திற்கு நேராக பணியுங்கள் நம்முடைய தேவனாக்கிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர் நூறாம் சங்கீதம் ஸ்தோத்திர சங்கீதம் பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள் மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதிக்கு முன் வாருங்கள் கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார் நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் இருக்கிறோம் அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் கர்த்தர் நல்லவர் அவருடைய கிருபை என்றென்றைக்கும் அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது நூற்றி ஒன்றாம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம் இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன் கத்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன் எப்பொழுது என்னிடத்தில் வருவேன் என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன் தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன் வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன் அது என்னை பற்றாது மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும் பொல்லாதவனை அறிய மாட்டேன் பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன் மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சு உள்ளவனையும் பொறுக்க மாட்டேன் தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும் உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான் கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை அக்கிரமக்காரர் ஒருவரும் கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக தேசத்தில் உள்ள அக்கிரமக்காரர் யாவரையும் அதிகாலமே சங்கரிப்பேன் நூற்றி இரண்டாம் சங்கீதம் துயரப்படுகிறவன் துக்கத்தில் முழுகி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும் என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் உமது செவியை என்னிடத்தில் சாயும் நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும் என் நாட்கள் புகையைப் போல் ஒழிந்தது என் எலும்புகள் ஒரு கொல்லியைப் போல் எரியுண்டது என் இருதயம் புல்லை போல் வெட்டுண்டு உலர்ந்தது என் போஜனத்தை புசிக்க மறந்தேன் என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது வனாந்திர நாரைக்கு ஒப்பானேன் பாடான இடங்களில் தங்கும் ஆந்தையைப் போலானேன் நான் நித்திரையில்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன் நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள் என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள் நீர் என்னை உயரத் தூக்கி தாழத் தள்ளி நீர் உமது சினத்திற்கும் கடும் கோபத்திற்கும் உள்ளானேன் ஆதலால் நான் சாம்பலை அப்பமாக புசித்து என் பானங்களை கண்ணீரோடே கலக்கிறேன் என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போலிருக்கிறது புல்லை போல் உலர்ந்து போகிறேன் கத்ராக்கிய நீரோ என்றென்றைக்கும் இருக்கிறீர் உம்முடைய பேர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் தேவரீர் எழுந்தருளி சியோனுக்கு இறங்குவீர் அதற்கு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது உம்முடைய ஊழியக்காரர் அதன் கல்லுகள் மேல் வாஞ்சை வைத்து அதன் மண்ணுக்கு பரிதபிக்கிறார்கள் கர்த்தர் சியோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார் திக்கற்றவர்களுடைய ஜபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் பின் சந்ததிக்காக இது எழுதப்படும் சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும் கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஜனங்களும் இராட்சியங்களும் ஏகமாய் கூடிக்கொள்ளுகையில் சியோனில் கர்த்தருடைய நாமத்தையும் எருசலேமில் அவருடைய துதியையும் பிரஸ்தாபடுத்துவார்கள் வழியிலே என் பலனை அவர் ஒடுக்கி என் நாட்களை குறுக பண்ணினார் அப்பொழுது நான் என் தேவனே பாதி வயதில் என்னை எடுத்து கொள்ளாதேயும் உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர் வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாயிருக்கிறது அவைகள் அழிந்து போம் நீரோ நிலைத்திருப்பீர் அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் பழமையாய்ப்போம் அவைகளை ஒரு சால்வையைப் போல் மாற்றுவீர் அப்பொழுது மாறிப்போம் நீரோ மாறாதவராய் இருக்கிறீர் உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள் அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன்